வணக்கம். மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
தலைகீழா பொறக்கிறா, தலைகீழா நடக்கிறா, வயிறு என்ற பள்ளத்தில் இதயத்தையே புதைக்கிறா. தலைகீழா பொறக்கிறா, தலைகீழா நடக்கிறா, வயிறு என்ற பள்ளத்தில் இதயத்தையே புதைக்கிறா. ஞான தங்கமே, ஞான தங்கமே. மனுஷன் ஒரு கட்டை, மக்க போற மட்டை, தேகம் ஒரு சட்டை, நீ யார வாழ விட்ட?
இன்று இந்த முழு பூமி பந்தையே போட்டிகள் நடத்தும் மைதானமாக்கிவிட்டோம் நாம். மூன்றாம் வகுப்பிலே பேச்சு போட்டி, ஐந்தாம் வகுப்பிலே ஓட்டப் போட்டி என ஆரம்பித்து பாட்டுப் போட்டி, நாடகப் போட்டி, நடனப் போட்டி என வளர்ந்து பின்னர் வீட்டுப் போட்டி, வேலை போட்டி, பதவி போட்டி என தொடர்ந்து சென்று கொண்டே உள்ளது. எல்லாவற்றிலும் முதலாவதாக வர வேண்டும் என்று பெற்றோர்கள் ஆசிரியர்களால் போதிக்கப்பட்ட குழந்தையின் கதை ஓடி ஓடி இறுதியில் ஒரு நாள் என்ன நடந்தது என்று கூட தெரியாமல் முடிவடைந்து விடுகின்றது. இறப்பே என்ற ஒன்று இல்லாதது போல் வாழ்ந்த மனிதன் ஒரு பொழுதுமே வாழாதது போல இறந்து மடிகின்றான். இந்த வாழ்வின் ஓட்டப் போட்டியிலே ஒரு சில நிமிடங்கள் ஒரு ஓரத்திலே நின்று உண்மையிலேயே இந்த ஓட்டம் தேவைதானா என சிந்திக்க வைக்கும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து.
ஒத்த துளியில, ஒத்த துளியில 1 லட்சம் 1 கோடி உசுறு இருக்குது. அத்தனை உசுரையும் அடிச்சு துரத்திட்டு ஒத்த உயிர் ஒத்த உயிர் கருவில் வளருது. ஞான தங்கமே, ஞான தங்கமே. கண்ணுக்குள்ள மண்ணு பட்டா கண்ணு கலங்குறோம், கடைசியில் மொத்தத்தையும் மண்ணுல புதைக்கிறோம். கண்ணுக்குள்ள மண்ணு பட்டா கண்ணு கலங்குறோம், கடைசியில் மொத்தத்தையும் மண்ணுல புதைக்கிறோம். ஞான தங்கமே, ஞான தங்கமே. மனுஷன் ஒரு கட்டு, மக்க போற மட்டை, தேகம் ஒரு சட்டை, நீ யார வாழ விட்ட? தலைகீழா பொறக்கிறா, தலைகீழா நடக்கிறா, வயிறு என்ற பள்ளத்தில் இதயத்தையே உதைக்கிறான். ஞான தங்கமே, ஞான தங்கமே.
இந்த உலகத்திலே உள்ள வானொலிகள், பத்திரிகைகள் மற்றும் தம்மை பண்டிதர்கள், வல்லுநர்கள் என்று கூறிக்கொள்பவர்கள் எல்லோருமே ஓடு ஓடு, விரைவாக ஓடு என்று துரத்தும் பொழுது வெகு சிலர், மிகவும் அரிதாக வெகு சிலரே நில்லுங்கள், கவனியுங்கள், உங்களின் உள்ளே உள்ள தெய்வீகத்தை உணருங்கள் என்று கூறினார்கள். இந்த உலகத்தின் இரைச்சல்களின் மத்தியிலே அந்த ஞானிகள், மகான்களின் குரல்கள் நமக்கு கேட்பதும் இல்லை, கேட்டால் நாம் அதனை பொருட்படுத்துவதும் இல்லை. மற்ற எல்லாவற்றையும் சந்தேகப்பட வேண்டிய நாம் ஞானிகள், மகான்கள் கூறிய வார்த்தைகளை சந்தேகிக்கின்றோம். ஒரு பொழுதுமே தனது வாக்கை நிறைவேற்றாத அரசியல்வாதியின் வாக்கை நம்பி நமது வாக்கை போடுவோம். உடல் நலத்தை கெடுக்கக்கூடிய உணவுகளை தயாரித்து வழங்கும் நிறுவனங்களின் விளம்பரங்களை நம்புவோம். ஆனால் நமது நன்மைக்காக பலனை எதிர்பாராமல் மிக பெரும் கருணை கொண்டு மகான்கள் சொன்ன வாக்குகளை நம்ப மாட்டோம். யாராவது ஒரு தடவை என்னை ஏமாற்றினால் ஏமாற்றியவன் வெட்கப்பட வேண்டியவன். ஆனால் இரண்டு தடவைகள் ஏமாற்றினால் நான் தான் வெட்கப்பட வேண்டும் என்று ஒரு அறிஞர் கூறினார். ஆனால் இன்று நம்மை சுற்றி பார்த்தோமானால் மோட்சத்திற்கு செல்வதற்கு டிக்கெட் விற்பவர்களும், கடவுளின் பேரிலே மக்களை கொன்று குவிப்பவர்களும், மதம் என்ற பேரிலே மதம் பிடித்து அலைபவர்களும் என்று பலரும் காரிருளை உலகின் மேலே கடுமையாக பரப்பும் பொழுது ஒரு சிறு கைவிளக்காக, மிகவும் சிறிய ஒரு சுடராக ஒளியேற்ற நாம் எடுத்த சிறு முயற்சிதான் இந்த சிந்தனைக்கு ஒரு விருந்து.
எப்ப பிறக்கிறோம், எப்ப பிறக்கிறோம், பெத்து போடும் ஆத்தாளுக்கும் தேதி தெரியல. எப்போ இறக்குறோம், எப்போ இறக்குறோம், சாக போற ஆளுக்கும் தேதி தெரியல. ஞான தங்கமே, ஞான தங்கமே. வாழ்க்கைய முழுசா வாழ்ந்தவன் யாரம்மா? மனுஷன் ஒரு ஓட்டப்பான மனசு நிறையுமா? வாழ்க்கைய முழுசா வாழ்ந்தவன் யாரம்மா? மனுஷன் ஒரு ஓட்டப்பான மனசு நிறையுமா? ஞான தங்கமே, ஞான தங்கமே. மனுஷன் ஒரு கட்டை, மக்க போற மட்டை, தேகம் ஒரு சட்டை, நீ யார வாழ விட்ட? தலைகீழா பொறக்கிறான், தலைகீழா நடக்கிறான், வயிறு என்ற வள்ளத்தில் இதயத்தையே புதைக்கிறான். தலைகீழா பொறக்கிறான், தலைகீழா நடக்கிறான். வயிறு என்ற பள்ளத்தில் இதயத்தையே புதைக்கிறான். ஞான தங்கமே, ஞான தங்கமே.
பழங்காலத்திலே ஒரு பெரிய ஆமையை கொல்லுவதற்கு அதனை ஒரு மிகப்பெரிய பாத்திரத்திலே இட்டு தண்ணீரால் நிரப்பி விடுவார்கள். அதன் பின்னர் கீழே நெருப்பை மூட்டி விடுவார்கள். முதலில் ஆமைக்கு அந்த குளிர் தண்ணி பெரிதாக பிடிக்காவிட்டாலும் சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். பின்னர் சில நிமிடங்களில் தண்ணீர் மெல்லிய சூடாக இதமாக இருக்கும். அப்பொழுது அந்த ஆமையிடம் யாராவது சென்று இந்த பாத்திரத்தை விட்டு வெளியே வா என்று கூறினால் ஆமை சிரிக்கத்தான் செய்யும். என்ன இது, இதுதான் சொர்க்கம், மிகவும் நன்றாக உள்ளது என கூறும். ஆனால் நேரம் செல்ல செல்ல நெருப்பின் உஷ்ணம் கூட கூட ஆமையினாலே ஒன்றுமே செய்ய இயலாமல் அது அப்படியே இறந்துவிடும். இது ஏதோ நான் உருவாக்கிய உவமானம் அல்ல. இது நாயன்மார்களில் ஒருவர் நமக்காக விடுத்த எச்சரிக்கை. பால பருவத்திலே எப்பொழுது பெரியவனாவேன் என்று எண்ணுவார்கள். இளமை பருவத்திலே என்றுமே அழிவு இல்லாத நிலையை அடைந்து இதைவிட வேறு சொர்க்கமே இல்லை என்று எண்ணுவார்கள். பின்னர் உலகத்தின் நெருப்பு அதிகரிக்க அதிகரிக்க அப்பா இது என்ன சூடு என்று புலம்பிக் கொள்வார்கள். இறுதியிலே கவலைகள், துன்பங்கள் என்று சுடு நீரின் கொதியிலே வெந்து இருந்ததற்கு ஒரு சான்றுமே இல்லாமல் இறந்து போய்விடுவார்கள்.
சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர். சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர், துணிந்தறிந்தீர் உலகீர். சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலீரே. சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலீரே, தூய்மை அறிந்திலீரே. இகமறியீர் பரமறியீர் என்னேனும் கருத்து கீது. இகமறியீர் பரமறியீர் என்னேனும் கருத்து கீது. என் புரிவீர் மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ, எங்குருவீர் மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ, மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ, மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ எங்குருவீர் அந்தோ அகமறியீர் அகைமறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. அகமறியீர் அகைமறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருள் சித்தர் மகன் நானே. முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே, சித்தர் மகன் நானே.
அடுத்து பிரேம் ராவட் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழ் மொழிபெயர்ப்பின் ஒரு பகுதியினை கேட்போம்.
மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களில் பலரிடம் கடவுளின் பெயர் என்னவென்று கேட்டால் ராம் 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 என்று உச்சரியுங்கள் என்பார்கள். கபீர் கூறுகின்றார், நான் மாலை உருட்டுவதில்லை, நாவினாலே ராம ராம என்று கூறுவதில்லை. எனது தியானத்தை கடவுளே செய்கின்றார், நான் ஓய்வெடுக்கின்றேன் என்று. இப்பொழுது சொல்லுங்கள், ஏன் இவ்வாறு அவர் கூறிவிட்டார்? ஏன் இவ்வாறு அவர் கூறினார்? மாலை உருட்டுவதில்லை, நாவினாலே ராம் என்று கூறுவதில்லை, எனது தியானத்தை கடவுளே செய்கின்றார், நான் ஓய்வெடுக்கின்றேன். இதனையா தியானம் என்று கூறுவது? மக்கள் அங்கே செல்லுங்கள், இதனை செய்யுங்கள், அப்படி செய்யுங்கள், இப்படி செய்யுங்கள் என்று சொல்லுவார்கள். பாருங்கள், இந்த விஷயங்களில் எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எங்கே செல்ல விரும்புகின்றீர்களோ செல்லுங்கள், என்ன செய்ய விரும்புகின்றீர்களோ செய்யுங்கள். மக்கள் இருக்கின்றார்கள், விதவிதமான மோதிரங்களை அணிந்திருப்பார்கள். டிவியிலே இதனை அணிந்தால் இது நடைபெறும், இதனை அணிந்தால் இது நடைபெறும் என்று காட்டுவார்கள். இதனை அங்கே வைத்தால் இது நடைபெறும், இதனை இங்கே வைத்தால் அது நடைபெறும் என்று கூறுவார்கள். பாருங்கள், நீங்கள் என்ன செய்ய விரும்புகின்றீர்களோ செய்யுங்கள். நீங்கள் எதனை செய்ய விரும்புகின்றீர்களோ அதைத்தான் செய்யப் போகின்றீர்கள். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் கூறுகிறேன். உங்களது ஆத்ம விசுவாசத்தை தொலைத்து விடாதீர்கள். அந்த விஷயங்களில் சிக்கி உங்கள் ஆத்ம விசுவாசத்தை தொலைத்து விடாதீர்கள். மோதிரம் அணிவதென்றால் நன்றாக அணியுங்கள், அதிலே என்ன? என்னிடம் மோதிரம் இல்லை என்று இல்லை, என்னிடமும் மோதிரங்கள் இருக்கின்றன. ஆனால் நான் அவற்றை அணிவதில்லை. விருப்பம் என்றால் அணிவேன், அதிலே பிரச்சனை ஒன்றுமே இல்லை. விஷயம் மோதிரத்தை பற்றியது அல்ல. நீங்கள் உங்களது ஆத்ம விசுவாசத்தை தொலைத்து விடாதீர்கள்.
நீங்கள் புண்ணிய ஸ்தலத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் எல்லா புண்ணிய ஸ்தலத்திற்கும் செல்லுங்கள். ஒன்றும் விடாமல் எல்லா இடங்களுக்கும் செல்லுங்கள். ஆனால் உங்களுக்கு உள்ளே இருக்கின்ற இந்த புண்ணிய ஸ்தலத்திற்கும் செல்லுங்கள். அதனை விட்டு விடாதீர்கள். என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது? உலகத்திலே கோடிக்கணக்கான நாமங்கள் இருக்கின்றன. அவற்றினாலே முக்தி கிடைக்காது. ஒரு நாமம், ஒரு பெயர், அது அந்த ரகசியம். ஒரு சிலரே அதை அறிவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எது அந்த செயல் என மக்கள் எண்ணுவார்கள். ஒரு நிலையை அடைந்தவராக இருக்க வேண்டும் என்று எண்ணுவார்கள். இது ஒரு நிலையை அடைந்தவர்களுக்குத்தான் என்று மக்கள் கூறுவார்கள். நான் உங்களுக்கு கூறுகிறேன், உச்சரிக்காமலேயே, ஜபம் செய்யாமலேயே இந்த பெயர் உங்களுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நீங்கள் ஒன்றும் செய்யாமலேயே, கற்றுக்கொள்ளாமலேயே உங்களுக்குள்ளேயே இந்த பெயர் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. இதனை நீங்கள் உச்சரிக்க முடியாது, ஆனால் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு மூச்சிலும் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. ஓட்டாமலேயே அது ஓடிக்கொண்டே இருக்கின்றது. ஆனால் நீங்கள் அதனை அறியவில்லை. அங்கு உங்கள் கவனம் செல்வதில்லை. அங்கு கவனம் செல்லாத பொழுது சட்டைப்பையிலே ஓட்டை ஏற்படுகின்றது. எதனை போட்டாலும் அது கொட்டிக்கொண்டே போகின்றது. அழிவற்ற அந்த பொருளின் கருணையினாலே நீங்கள் உயிருடன் இருக்கின்றீர்கள். அந்த அழிவற்ற பொருளை புரிந்து கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை என்பது என்ன? இந்த உடல் வாழ்க்கை கடலை கடப்பதற்கான ஒரு படகு. வந்து போகும் மூச்சு எனது அருள். வலிமை பொருந்திய சர்க்குரு கடினமானதை லகுவாக்கின்றார் என ராமாயணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட சர்க்குருதான் தேவை. அவர் வலிமை பொருந்தியவராக இருக்க வேண்டும். உங்களை படகில் ஓட்டி இந்த வாழ்க்கை கடலின் மறுகரைக்கு எடுத்து செல்லக்கூடியவராக இருக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் ஓட்டு என்று கூறுபவராகவோ அல்லது முதலில் பணத்தை கொடுங்கள், நாங்கள் பெட்ரோல் வாங்கி அதன் பின்னர் வாழ்க்கை கடலை கடப்போம் என்று கூறுபவராகவோ இருக்கக்கூடாது. வாழ்க்கை கடலை கடப்பதற்கு அந்த படகில் எப்படிப்பட்ட சர்க்குரு இருக்க வேண்டுமென்றால் கருணையுள்ள பலம் பொருந்திய சர்க்குரு இருக்க வேண்டும். அப்பொழுது என்ன நடைபெறும்? எது கடினமாக இருந்ததோ அந்த கடினமானது லகுவாகும். எல்லோரும் மறுகரையை அடைய மாட்டார்கள், ஆனால் நீங்கள் அடைய முடியும்.
நீங்கள் விரும்பினால் மறுகரையை அடைய முடியும். எவ்வளவோ இளையவர்கள் இங்கிருக்கிறார்கள். அவர்கள் இது என்ன வாழ்க்கை கடலை பற்றி கூறுகின்றாரே என்று யோசிப்பார்கள். பொறுத்திருங்கள். அந்த வாழ்க்கை கடலில் விழும்பொழுது உங்களுக்கு வாழ்க்கை கடல் என்றால் என்ன என்று தெரிய வரும். எப்பொழுது மேலும் கீழும் சென்று மூக்கிலே வாயிலே இந்த உப்பு தண்ணீர் செல்லும் பொழுது அப்பொழுது காப்பாற்றுங்கள் என்பீர்கள். காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் எனும் ஒரே ஒரு விஷயம்தான் எஞ்சியிருக்கும். இப்பொழுது இளமையின் வேகம் இருக்கின்றது. இதுவும் உங்களை விட்டு சென்றுவிடும், இதுவும் போய்விடும். ஒரு வயது முதிர்ந்தவரை பாருங்கள், நடக்க முடியாது இருப்பார். மிகப்பெரிய கண்ணாடி போட்டிருப்பார். தலைமுடி நரைத்திருக்கும், பல் அங்கும் இங்குமாக இருக்கும். சிரிக்காதீர்கள், அவரை பார்த்து சிரிக்காதீர்கள். இவரும் ஒரு நாள் இளமையாகத்தான் இருந்தார். இது எல்லோருக்கும் நடைபெறுகின்ற விஷயம். என்ன நடைபெறும், என்ன நடைபெறும் என்று உங்களது எதிர்காலத்தை உங்களது கண்ணின் முன்னாலேயே படைத்தவர் காட்டிக்கொண்டே இருக்கின்றார். குழந்தையை பார்க்கும் பொழுது சிரிக்காதீர்கள். நீங்களும் ஒரு நாள் அவ்வாறுதான் இருந்தீர்கள். இளையவனை பார்க்கும் பொழுது சிரிக்காதீர்கள். நீங்களும் அவ்வாறுதான் இருந்தீர்கள். வயது போனவரை பார்த்து சிரிக்காதீர்கள். ஏனென்றால் நீங்களும் அவ்வாறுதான் வரப்போகின்றீர்கள். அத்துடன் ஒரு பிரேதத்தை பார்க்கும் பொழுது அதிகம் அதிர்ச்சி அடையாதீர்கள். உங்களுக்கும் இதுதான் நடைபெறும். எப்பொழுதும் ஒரு விஷயம் நினைவிலே இருக்க வேண்டும். வீட்டிற்கு சொந்தக்காரன் யார், வீட்டில் குடியிருப்பவன் யார் என்று எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டும், இல்லையா? வாடகைக்கு குடியிருப்பவன் வாடகைக்கு குடியிருப்பவன் தான். சொந்தக்காரன் வாடகை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அவன் சொந்தக்காரன். வாடகைக்கு குடியிருப்பவன் வாடகை கொடுக்க வேண்டும். வாடகை கொடுக்காத பொழுது அந்த நாள் வெளியிலே போவார். நீங்கள் வீட்டு சொந்தக்காரனா அல்லது வாடகைக்கு குடியிருப்பவரா? நீங்கள் வாடகைக்கு குடியிருப்பவர்தான். ஆனால் வீட்டு சொந்தக்காரன் போல் இருக்கின்றீர்கள். யாராவது வரும்பொழுது ஆமாம், நான் தான் வீட்டுக்கு சொந்தக்காரன் என்று காட்டுகின்றீர்கள். ஆனால் நீங்கள் வாடகைக்கு குடியிருப்பவன். வாடகை கொடுத்து கொண்டே இருப்பீர்கள். எவ்வளவு நாளைக்கு வாடகை கொடுக்கப் போகின்றீர்கள்? எவ்வளவு நாளைக்கு கொடுப்பீர்கள்? அதிக நாட்கள் அல்ல. ஒரு நாள் உங்கள் வாடகை முடிந்துவிடும். இப்பொழுது நான் ஞானத்தை பற்றி கூறுகின்றேன். ஞானம் எளிமையானது. ஞானம் எளிமையான விஷயம். நீங்கள் ஆர்வமுள்ளவராகி ஞானத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது, அதனை பயிற்சி பண்ணும்போது நீங்கள் ஞானத்தை புரிந்து கொள்வீர்கள். ஞானம் எளிமையான விஷயம். ஞானத்தை பற்றி என்ன சொல்லப்பட்டுள்ளது? ஞானம் இல்லாத வாழ்வு உப்பில்லாத உணவு போன்றது என்று கூறப்பட்டுள்ளது. பார்ப்பதற்கு நன்றாக இருக்கும், ஆனால் உண்ணும் பொழுது சுவை இருக்காது. இந்த ஓமானம்தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது கடைசி விஷயத்தை பற்றி பேசுகிறேன். ஞானத்தை கொடுப்பவர், அதனை கொடுப்பவரை பற்றி கூறுகின்றேன். அவரை பற்றியும் அதிகம் சொல்வதற்கு இல்லை. ஏனெனில் விலை பேசுவதென்றால் வாளை பற்றி விலை பேசுங்கள், உரையை பற்றி அல்ல என்று சொல்லப்பட்டுள்ளது. நான் சிறியவனாக இருந்தபொழுது இவர் என்னத்தை சொல்லப் போகின்றார் என்றார்கள். எதனை புரிய வைக்கப் போகின்றார் என்றார்கள். மெதுமெதுவாக தலைமுடி நரைக்க ஆரம்பிக்கின்றது. அதிகம் நரைக்கவில்லை. இப்பொழுது மக்கள் என்ன சொல்கின்றார்கள் தெரியுமா? இவர் தனது தலைமுடிக்கு சாயம் பூசுகின்றார் என்று சொல்கிறார்கள். நான் ஒருபொழுதும் எனது தலைமுடிக்கு டை பூசுவதில்லை, மறந்து கூட பூசவில்லை. இப்பொழுது அதிகம் நரைக்கவில்லை, ஆனால் மெதுமெதுவாக நரைக்கும், மெதுவாக நடைபெறும். இப்பொழுது கண்ணாடி போட வேண்டிய அவசியமும் இல்லை. பார்வை மிகவும் நன்றாக இருக்கின்றது. ஆனால் இந்த உடம்பு ஒரு நாள் போகத்தான் போகின்றது. ஆனால் போவதற்கு முன்னால் என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை உங்களுக்காக செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். உங்களது வாழ்விலே நினைவூட்டுவது, இந்த வாழ்வு எவ்வளவு அரியது என்பதை கூறுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இதனை நான் செய்ய முடியும். இதை நான் செய்து கொண்டே வருகின்றேன். சிறிய பருவத்திலிருந்து நான் செய்து கொண்டு வருகின்றேன். இந்த உயிர் இருக்கும் வரை நான் அதனை செய்து கொண்டே இருப்பேன். ஞானம், இது உண்மையான ஞானம். இந்த ஞானம் எண்ணிலடங்கா அளவு மக்களை கரையேற்றியிருக்கின்றது. ஒருவர் எந்த நாட்டில் வசிப்பவராக இருந்தாலும் சரி, என்ன மொழி பேசுபவராக இருந்தாலும் சரி, என்ன மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, இது உண்மையான ஞானம். இதற்கும் எந்த ஒரு மதத்திற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை, ஒருவித தொடர்புமே இல்லை. எந்த ஒரு மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, உங்களது மதத்தை பின்பற்றி இந்த ஞானத்தின் மூலம் உங்கள் வாழ்வில் ஆனந்தத்தை அடைய முடியும். ஒரு நாள் இந்த உயிர் போகத்தான் போகின்றது. ஒரு நாள் இது போய்விடும். இது அந்த அழிவற்ற பொருளில் விழுந்தால் அது நல்லது. இந்த உலகத்தின் கால்களில் விழாமல், இந்த உலகத்தின் காலடியில் விழாமல் அந்த அழிவற்ற பொருளின் காலடியில் விழ வேண்டும். இதுதான் மோட்சம் என நான் எண்ணுகிறேன். இதுதான் மோட்சம். மோட்சம் இந்த வாழ்க்கையிலே கிடைக்க வேண்டும், அடுத்த பிறப்பிலே அல்ல. இந்த வாழ்க்கையிலே கிடைக்க வேண்டும். சொர்க்கம் இந்த வாழ்க்கையிலே கிடைக்க வேண்டும். கெடுதலிலிருந்து தப்பித்துக் கொள்ள விரும்பினால் எல்லாவற்றிலும் பார்க்க மிகப்பெரிய கெடுதல் அறியாமை. பணம் இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் கெடுதல் அல்ல. எனக்கு பெரிய கோடீஸ்வரர்களை தெரியும். அவர்களை பற்றி விசாரணை நடைபெறுகின்றது. அவர்கள் கடவுளிடம் பிரார்த்தனை செய்வார்கள், இந்த கோடிக்கணக்கான பணம் இல்லாமல் இருந்திருந்தால் நான் ஜெயிலுக்கு போக வேண்டிய அவசியமில்லை என்று பிரார்த்தனை செய்வார்கள். எனவே பணம் வருவதும் போவதும் தீங்கு அல்ல. நீங்கள் அறியாமையில் இருந்தால், உங்களை நீங்களே அறியாமல் இருந்தால் அதுதான் மிகப்பெரிய கெடுதல். இந்த தீங்கிலிருந்து உங்களை என்னால் காப்பாற்ற முடியும். என்னிடம் ஞானம் இருக்கின்றது. மக்கள் இது பணம் பறிப்பதற்கென்று கூறுகின்றார்கள். நான் உங்களிடம் பணம் எடுக்க மாட்டேன். ஏன் எடுக்க மாட்டேன்? ஏனெனில் உங்களிடம் அவ்வளவு பணம் இல்லை. அதனால்தான் உங்களிடம் அவ்வளவு பணம் இல்லை. மனிதன் என்ற ரீதியிலே நான் செய்வதை செய்கின்றேன். இதற்கு எனக்கு பணம் கிடைப்பதில்லை. நான் இன்று இங்கு வந்து உங்களுக்கு இதனை கூறுகின்றேன். இதற்கு எனக்கு பணம் கிடைக்கப் போவதில்லை. நான் எதனை செய்கின்றேனோ அதனை மனிதன் என்ற ரீதியிலே செய்கின்றேன். இது எழுதிய ஒரு சொற்பொழிவு அல்ல. ஒரு பேப்பரிலிருந்து நான் இங்கு வாசிக்கவில்லை. நான் கூறுவதை எனது உள்ளத்திலிருந்து உங்கள் உள்ளத்திற்காக கூறுகிறேன், உங்களுக்காக கூறுகின்றேன். உங்களது வாழ்வை வெற்றியடைய செய்யுங்கள். என்னால் உங்களுக்கு ஞான வழிமுறை தர முடியும். நீங்கள் ஆர்வமுள்ளவராக மட்டும் ஆக வேண்டும். உண்மையான ஆர்வத்துடன் வாருங்கள். கள்ளங்கபடத்தை விட்டுவிட்டு வாருங்கள். உள்ளே கள்ளம் கபடம் இருக்குமென்றால் உங்களாலே இந்த தியானத்தை பயிற்சி பண்ண முடியாது. விஷயம் சர்க்குருவுடன் மட்டுமல்ல, கள்ளங்கபடத்தை விட்டுவிட்டு வருவது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் தியான பயிற்சி செய்ய உட்காரும் பொழுது கள்ளங்கபடத்தை விட்டுவிட்டு பயிற்சி செய்ய வேண்டும். உங்களுக்கு நிச்சயம் ஆனந்தம் கிடைக்கும். 4 விஷயங்களை பற்றியும் நான் சிறிதளவு கூறினேன். நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். எவ்வளவோ தொலைத்து விட்டீர்கள். சட்டை பையை தைத்து கொள்ளுங்கள். என்னிடம் ஞான வழிமுறை என்ற ஊசியும் ஞான வழிமுறை என்ற நூலும் உள்ளது. நான் மக்களின் சட்டை பையை தைக்கின்றேன். இது மெல்லிய நூல் அல்ல, நல்ல உறுதியான நூல். உறுதியான நூல் என்னாலே தைக்க முடியும்.
இவை பிரேம் ராவத் அவர்களின் உரைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவையாகும். அவர் பல இடங்களுக்கு சென்று இது பற்றி மக்களுக்கு உரையாற்றி வருகின்றார். உங்களை நீங்களே கண்டுகொள்ளுங்கள், இந்த வாழ்வின் பெருமதியை கண்டுகொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். பிரேம் ராவத் அவர்களின் செய்தி வெறும் வார்த்தைகள் அல்ல. யார் தமது வாழ்விலே அந்த பரமானந்தத்தை அனுபவிக்க விரும்புகிறார்களோ அவர்களுக்கு வழிமுறைகளை வழங்குகின்றார். அதனை அவர் ஞான வழிமுறை என அழைக்கின்றார். ஞான வழிமுறை என்பது நம்மை நாமே அறிந்து கொள்வதற்கான வழிமுறையாகும்.
மீண்டும் மேலும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.